கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் இனிதான திருப்பெயரிலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறுக்கான தியான உரையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசிக்கின்றேன். தரப்பட்டுள்ள தலைப்பு திருவிருந்தென்னும் திருவருட்சாதனம், Sacrament of Holy Communion. Holy Communion அல்லது திருவிருந்து என்பது வழிபடுகின்றவர்கள் கிறிஸ்து வழி கடவுளோடு இணைக்கப்படுகிறார்கள் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். மேலும் உடன் வழிபடுவோரும் கிறிஸ்துவின் சரீரத்தோடு இணைக்கப்படுகிறார்கள். திருவிருந்தில் விசுவாசத்தோடு நாம் பங்கெடுக்கும் பொழுது கிறிஸ்துவின் மரணம், உயிர்த்தெழுதல் இவற்றோடு நாம் ஐக்கியப்படுகிறோம். செயின்ட் இக்னேசியஸ் அவர்கள் சொல்லும் பொழுது இதை சாவாமைக்கான மருந்து என்று குறிப்பிடுகிறார். அதாவது மெடிசின் ஆஃப் இம்மோர்டாலிட்டி என்று அவர் குறிப்பிடுகிறார். அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துவில் கொண்டுள்ள விசுவாசத்தை அவர்கள் ஆதி திருச்சபை வழி எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்றால், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறபடி, ஆதி திருச்சபை அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். அதுபோல தற்கால திருச்சபையும் விசுவாசத்திலும் கிறிஸ்துவின் சாயலையும் தன்மையையும் தரித்து அவர் வெளிப்படுத்தின செய்கையாய் நாமும் நம்முடைய வாழ்வில் சான்று பகர கிறிஸ்துவின் மாதிரியை கைக்கொள்ளுவதற்கு திருவிருந்தில் பங்கெடுக்கின்ற அனுபவம் நமக்கு உதவி செய்கிறது என்பதனை உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது. தரப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகளை ஆதாரமாக கொண்டு உங்களோடு மூன்று குறிப்புகளை பகிர்ந்து கொள்ள ஆசிக்கின்றேன். முதலாவதாக, விடுதலையை நினைவுகூரும் விருந்து. யாத்ராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் விடுதலையை நினைவுகூரும் விருந்து பஸ்கா விருந்து என நமக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே இந்த விடுதலையின் மாதம்தான் இஸ்ரவேலருக்கு வருஷத்தின் முதல் மாதமாகவும் அமைந்தது. அதுவே அவர்களுடைய வரலாற்றின் தொடக்கமாகவும் அமைந்தது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். பஸ்கா விருந்து இல்லங்களில் ஆசரிக்கப்பட்டது. தெரிந்து கொள்ளும் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை உண்பதற்கு அருகிலுள்ள இல்லங்களை அவர்கள் இணைத்து கொள்ள ஆலோசனை சொல்லப்பட்டது. ஆகவே இந்த பஸ்கா விருந்து என்பது இல்லங்களையும் உள்ளங்களையும் இணைக்கும் விருந்தாக அமைந்தது என நாம் கற்றுக்கொள்கிறோம். இவ்வனுபவம் இவர்களுடைய மீட்பிற்கு மாத்திரமல்ல, தொடர் மீட்பின் பயணத்தில் இணக்கமாக இணைந்து செல்லுவதற்கும் உதவிற்று என நாம் கற்றுக்கொள்கிறோம். நிசான் மாதம் பத்தாம் தேதி ஆட்டுக்குட்டி தெரிந்து கொள்ளப்பட்டு பதினான்காம் தேதி அடிக்கப்பட வேண்டும். வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டின் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் இரத்தம் தெளிக்கப்பட வேண்டும். ஆகவே மரண பயத்தை போக்கும் அரணாக இரத்தம் தெளிக்கப்பட்ட இல்லங்கள் மாறின என நாம் அறிந்து கொள்கிறோம். பஸ்கா விருந்தில் பங்கெடுக்கும் குடும்பங்கள் இதை தங்கள் இல்லங்களில் அடையாளமாக, ஐடென்டிஃபிகேஷன் மார்க்காக பெற்றிருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, சிறுமைப்படுத்தப்பட்ட, அடிமைப்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலர் இவர்கள் கடவுளுடைய பேருதவியினாலே இந்த பஸ்கா விருந்தின் மூலம் கடவுளின் ஜனம், பீப்புள் ஆஃப் காட் என்னும் ஒரு புதிய அடையாளத்தை பெற்றனர். ஆகவே no people becomes known people என்கின்ற ஒரு புதிய நிலையை இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இந்த பஸ்கா விருந்து யாத்ராகமம் பன்னிரண்டு பதினொன்று சொல்லுகிறபடி தீவிரமாக புசிக்கப்பட வேண்டும். இதை பாசோவர் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். பாசோவர் என்றால் கடந்து போகுதல் என்று அதனுடைய பொருள். அப்படியானால் அடிமைத்தனத்தில் நிலைத்திராமல் தீவிரமாக விடுதலை பயணத்தில் இணைந்து கொள்ள வேண்டும், கடந்து போக வேண்டும் என்று நாம் இதை கற்றுக்கொள்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், எபேசியர் ஒன்று ஏழு ஆகிய திருவசனங்களை நாம் கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது பாவ வாழ்விலிருந்து பரிசுத்த வாழ்விற்கு நாம் கடந்து போவதற்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவரால் சிந்தப்பட்ட இரத்தம் நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே இந்த பஸ்கா விருந்தினுடைய நினைவுகூறுதல் என்பது நாம் தீவிரமாக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் உதிரத்தை நினைவு கூறுகின்ற பொழுது பாவ வாழ்விலிருந்து தீவிரமாக நாம் பரிசுத்த வாழ்விற்குள் கடந்து போக வேண்டும் என்பதனை நினைவுபடுத்துவதாக அமைகிறது. இரண்டாவதாக ஐக்கியத்தை நினைவுபடுத்தும் விருந்து. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, பிட்கப்படுகிற கிறிஸ்துவின் சரீரமாகிய அப்பம், பருகப்படுகிற கிறிஸ்துவின் இரத்தமாகிய ரசம், இதில் பங்கெடுக்கிறவர்கள் கிறிஸ்துவோடு ஐக்கியப்படுகிறார்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினேழில் இந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய் இருக்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ரோமர் பதினொன்று பதினேழில் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்படும் காட்டொலிவ மர கிளைகள் ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளிகளாயிருக்கிறார்கள் என்று பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும் என்று நாம் அங்கு கற்றுக்கொள்கிறோம். பரிசுத்தராகிய கிறிஸ்துவுடனான பரிசுத்த திருவிருந்தின் மூலம் நாம் அனுபவிக்கும் இந்த ஐக்கியம் கிறிஸ்துவினுடைய தன்மைக்கும் சாராம்சத்திற்கும் நம்மை உட்படுத்துவதினாலே நாம் இங்கே எந்த அனுபவத்தை பெறுகிறோம் என்றால், புதியவர்களாக்கப்பட்டோம் என்கின்ற அனுபவத்தை, புது படைப்புகளாகப்பட்டோம், நியூ கிரியேஷனாக மாறியிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு அனுபவத்தை இந்த பஸ்கா விருந்தின் அனுபவம் நமக்கு தருகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தோடும் இரத்தத்தோடும் நாம் ஐக்கியம் கொள்ளுகின்ற பொழுது நாம் புதியவராகிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு புதிய அனுபவத்தை நமக்கு அது தருகிறது. பந்தியில் பங்கு பெறும் விசுவாசிகளின் இந்த ஐக்கியம் பரிசுத்தவான்களின் ஐக்கியமாக பரிணாமம் எடுப்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இதே இந்த ஐக்கியத்தில் ஏதேனும் மாறுபாடுகள் அல்லது மாசு இருந்தால் அதுவே மிகுந்த கெடுதியை ஏற்படுத்துகிறது. ஆகவே மாறுபாடும் மாசும் இதில் இல்லாதிருக்க வேண்டும் என்று பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். மூன்றாவதாக கிறிஸ்துவின் மரணத்தை நினைவுகூரும் விருந்து. கடைசி ராப்போஜனம் என்று அழைக்கப்படும் இறுதி பஸ்கா நிகழ்வில் கிறிஸ்துவினால் வலியுறுத்தப்படுவது என்னவெனில், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நினைவு கூறப்பட வேண்டியது என்னவெனில், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், வாதிக்கப்பட்டார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
ஆண்டவருடைய திருமேஜை அண்டை திருவிருந்தில் பங்கு பெறுவதற்காக நாம் வருகின்ற பொழுது, எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக கிறிஸ்துவின் சரீரம் உடைக்கப்பட்டது, அவர் பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டார், அதன் மூலமாக நான் பரிசுத்தமாகுகின்ற பாக்கியத்தை தந்திருக்கிறேன். ஆகவே இந்த கிருபையை நாம் திருமேஜை அண்டை இத்திருப்பந்தியில் பங்கு பெறுவதற்காக வருகின்ற பொழுது நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். சிந்தப்பட்ட அவருடைய இரத்தம், ஊற்றப்பட்ட அவருடைய உதிரம் நமக்கு நினைப்பூட்டுவது என்னவெனில், கிறிஸ்து நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக தந்திருக்கிறார். நம்மில் நாம் வாழ்வை பெற்றுக்கொள்ளவில்லை, கிறிஸ்துவின் ஜீவன் நமக்கு தரப்பட்டபடியினாலே அவருடைய ஜீவன் மூலமாக நாம் வாழ்வு பெற்றிருக்கிறோம் என்பதனை நாம் திருமேஜை அண்டை வருகின்ற பொழுது நினைவு கூறுகிறோம். மொத்தத்தில் திருவிருந்தில் அவருடைய மரணம் நினைவு கூறப்பட வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்றார். கிறிஸ்துவின் மரணத்தை நினைவுகூரும் விருந்து நமக்கு நினைப்பூட்டுவது என்னவெனில், கிறிஸ்துவின் மரணத்தில் நாம் பங்கெடுத்தால் அவருடைய உயிர்த்தெழுதலிலும் பங்கடைவோம். அழிவுள்ளதாகிய இச்சரீரம் அழியாமையை தரித்துக் கொள்ள, சாவுக்கு ஏதுவாகிய இச்சரீரம் சாவாமையை தரித்துக் கொள்ள, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள திருவிருந்தின் மூலம் கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூர்ந்து அவர் உயிர்த்தெழுதலில் பங்கடைய ஆண்டவர் நமக்கு அருள் செய்வாராக. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, விடுதலையை நினைவு கூறும் விருந்து பஸ்கா விருந்து, ஐக்கியத்தை நினைவுபடுத்தும் விருந்து திருவிருந்து, கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும் விருந்து திருவிருந்து. இந்த திருவிருந்தில் நாம் பங்கெடுப்பதன் மூலமாக புதிய உடன்படிக்கையின் மக்களாக, புதியவர்களாக, நியூ கிரியேஷனாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அருள் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, திருவிருந்தில் நாங்கள் பங்கெடுக்கும் பொழுது நாங்கள் ஆண்டவர் எங்களுக்கு தந்த விடுதலை வாழ்வை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரோடு நாங்கள் ஐக்கியப்பட்டிருப்பதை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, என்றென்றும் நாங்கள் உம்மோடு வாழுகின்ற பாக்கியத்தை ஆண்டவர் தமது ஜீவனை எங்களுக்கு தந்ததன் மூலமாக எங்களை உயிர்ப்பித்திருக்கிறீர் என்பதனை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இத்திருமேஜை அண்டை வந்து திருப்பந்தியிலே பங்கெடுக்கின்ற எங்கள் வாழ்க்கை பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்வாக, பரிசுத்தவான்களின் கூட்டமாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ தேவரீர் அருள் தர வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மிகவும் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.